நிகழ்நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து சினிமாலாம் பார்த்துருப்போம். இந்த ஆட்டோவில் சேஸ் பண்ணிட்டு போகிறது, ஆட்டோவில் ஒரு பொண்ணை பலாத்காரமாக கடத்திட்டு போயிட்டு கற்பழிக்கிறது, இந்த மாதிரி காட்சிகள்லாம் வந்து நம்ம சினிமாவில் தான் பார்த்துருப்போம் திரையில். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆட்டோ சங்கர் அப்படின்ற ஒரு நபர், அவரையும் வந்து சினிமா தான் தெள்ள தெளிவாக அடையாளம் காட்டுச்சு. பெண்களை கடத்துறது, கொள்ளையடிக்கிறது அப்படின்ற மாதிரி சம்பவங்கள்லாம் அப்போது நடந்துட்டு இருந்தது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரியலாகவே சினிமாவில் நடந்த போல் ஒரு சம்பவம் சென்னையில் நடந்து சென்னை நகரையே வந்து பரபரப்பாக ஆக்கியிருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா சேலத்திலேருந்து ஒரு பெண் வந்து சென்னைக்கு வந்திருக்காங்க. அது வந்து வடநாட்டு பெண், பத்தொம்போது வயதை நிரம்பிய ஒரு வடநாட்டு பெண். அவங்க வந்து வந் கிளாம்பாக்கத்தில் இறங்கி அங்கேருந்து பஸ்ஸுக்காக மாதாவரம் போகிறதுக்காக பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த வழியாக வந்த ஒரு ஆட்டோ டிரைவர் எங்கே போகிற அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த மாதிரி நான் மாதாவரம் போகிறேன்னு சொன்னோடனே, நானும் அந்த பக்கம் தான் போகிறேன், நான் எம்டியாக போகிறேன், நான் வந்து நீ இறக்கி விட்டுறேன் நான் உன்னை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. உடனே இந்த பெண்ணை வந்து ஒரு தனியாக ஒரு ஆட்டோவில் நடு நைட்டில் வந்து ஒருத்தரோட போகிறதுக்கு வந்து யோசிச்சிருக்கு. யோசித்தோடனே இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு பேசியிருக்காரு. அவங்க பேசி வரலோடனே வலுக்கட்டாயமாக அவரை பிடிச்சி ஆட்டோவில் ஏற்றி இவரை வந்து ஆட்டோவை வந்து மூவ் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் தூரம் போனோடனே இவரோட நண்பர்கள் இரண்டு பேரையும் வந்து கூட ஏற்றிக்கிட்டாரு. இந்த ஆட்டோ வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா ஆட்டோ வந்து மூவ் ஆகிட்டுருக்குது. அப்போ வந்து இவங்க வந்து இந்த ஆட்டோவில் இருந்த பெண்ணை வந்து பலாத்காரமாக பலவந்தம் பண்ணியிருக்காங்க. இந்த பொண்ணும் கத்தி கதறி கூச்சலிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா அந்த வழியில் போன ஒருத்தர் வந்து இந்த பார்த்துட்டு காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி ஒரு பொண்ணை ஆட்டோவில் சேஸ் பண்ணி கடத்திட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து காவல்துறையினர் வந்து ஏதோ சினிமா பாணியில் வந்து இந்த ஆட்டோவை துரத்திருக்காங்க, துரத்தி சேஸ் பண்ணியிருக்காங்க. ஆட்டோவும் வழக்கம் போல் சினிமா பாணியிலேயே போயிருக்கு. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா கோயம்பேடு அருகில் வரும்போது வந்து ஆட்டோவை பக்கத்தில் நெருங்கிட்டாங்க காவல்துறையினர். உடனே வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா இவங்க வந்து கா கோயம்பேடில் வந்து அந்த பொண்ணை தள்ளி விட்டு ஆட்டோ ஆட்டோ டிரைவரும் அவரோட நண்பர்களும் தப்பி சென்று விட்டார்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா போலீஸ்காரங்க வந்து சிசிடிவி காட்சிகளை வைத்து அந்த காவலாளிகள் குற்றவாளிகளை கண்டுபிடித்து தேடி வராங்க. இந்த சம்பவம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ரொம்ப வருத்தமான ஒரு சம்பவமாக இது இருக்குது. ஏன்னு கேட்டால் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நைட்டில் பகலில் அப்படின்னு சொல்லிட்டு டபுள் ஷிஃப்ட் வேலை செய்கிறாங்க, I T company போகிறாங்க, வெளியூர்லாம் போயிட்டு இன்றைக்கி என்ன பெண்கள் தனியாக வராங்க. ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, நைட்டில் பன்னெண்டு மணிக்கு மேலே எந்த ஒரு பெண் தனியாக நடக்கிறாளோ அன்றைக்கி தான் வந்து நம்ம சுதந்திரம் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நமக்கு சுதந்திரம் கிடைக்கவில்லையா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் இதெல்லாம் கண் கண்டுக்கணும். அங்கங்கே நைட் நைட்டில் எல்லாம் வந்து போலீஸ் எல்லாம் குறைவாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள்லாம் நடக்கிறதுக்கு வந்து யார் காரணம், போலீஸ் காவல்துறை குறைவு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வேறு ஒரு பக்கம் இதை பற்றி காரசாரமாக பேட்டி கொடுத்துட்ருக்காரு. என்ன இருந்தாலும் இந்த ஆட்டோ டிரைவர்களை நம்பி தானே நம்ம குழந்தைங்கள்லாம் அனுப்புகிறோம். ஆட்டோ டிரைவர்கள் இது போல் தவறான செயல்களில் ஈடுபடுறது எவ்வளோ தவறான ஒரு விஷயம். இந்த பதிவை கேட்டுட்டு ஆட்டோ டிரைவர்கள் வழக்கம் போல் ஒரு சில பேர் தான் அந்த மாதிரி செஞ்சாங்க, எல்லாத்தையும் ஏன் சொல்கிறீங்க அப்படின்லாம் வந்து நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ண வேண்டியது இல்லை. ஏன்னு கேட்டால் நான் வந்து யார் குற்றம் செய்தார்களோ அவர்களை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். எல்லா டிரைவர்களையும் இங்கே குறிப்பிடலை, அந்த ஒரு சிலர் அவங்கள தான் குறிப்பிட்டிருக்கோம். நீங்களும் இதை வந்து பார்த்து இந்த மாதிரி உள்ளவங்களை வந்து அடையாளம் கண்டு காவல்துறைக்கு தெரிவிக்க வேண்டும். அது உங்களோட கடமை நண்பர்களே. இந்த செய்தியை வந்து இது போன்ற நடக்கும் குற்ற செயல்களை Nigazh Media வன்மையாக கண்டிக்கிறது.